பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குடி போதையில் இருக்கியா? ட்ரெயினில் போகிற பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு போகலாமா? போடு ஒரு 145 போடு. 8 திசைகளையும் இணைக்கிற இந்த இடம் இருக்கு. எல்லா மாநிலத்திலிருந்து வர்றாங்க.
ரயில் நிலையத்துக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்னா அது மாதிரி கொலை குற்றவாளிகளா இருக்கட்டும், மாதிரி கடத்துறவங்க அப்படிங்கிறத தாண்டி என்னென்னலாம் பண்ணுவாங்க?
ரயிலை கவுத்து போடுவேன், பாம்பு வச்சிருக்கிறேன், வட மாநிலத்துக்கெல்லாம் கவுத்து போடுவேன் அப்படின்னு ஒரு கொலை மிரட்டல் வந்து சார்ஜரில் போட்டு செல் எடுக்கிறது, பைய எடுத்துக்கிறது, கஞ்சாவெல்லாம் வச்சு தெரியாத மாதிரி தூக்கிட்டு இருப்பாங்க பிளாட்ஃபாரத்தில்.
வாங்க கல்கத்தா டிக்கெட் எங்க போனோம்? ட்ரெயின் எத்தனை மணிக்கு?
ஹோம் சேரி சொத்த వాళ్ళు వద్దురు, మీరు పిలిచిన పోతురు, நோ ப்ராப்ளம், சேஃப்டிగా ఉంది హోమ్లో ஒரு 2 days. யாரு என்னென்று முழு விவரம் தெரிஞ்சு அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். இப்போதைக்கு இவருக்கு சேஃப்டியா ஒரு ஹோமில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
சரி,
அது பேட்டரி கேர் எடுத்துக்கோங்க. டாக்டர் கொஞ்சம் ப்ரெஷர் எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு
அது மெத்து மெத்துக்க மெத்து. சென்னையில வந்து மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இடங்களில் மிக முக்கியமானது புரட்சி தலைவர் doctor MGR central railway station அப்படிங்கிறது. நிறைய பேர் இதை வந்து நம்ம பார்த்துருப்போம், திரைப்படங்கள்ல அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஒரு சென்னையோட ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். லட்சக்கணக்கான பயணிகள், உள்ளூர் பயணிகள், வெளிமாநிலத்தைச் சேர்ந்த பயணிகள் அப்படின்ட்டு எப்பயுமே ஒரு பரபரப்பாக காணப்படுற இடம். இந்த இடத்துல வந்து நம்ம ஜிஆர்பி போலீஸோட ஒர்க் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லைவா போய் தெரிஞ்சுக்க போறோம். டிஎஸ்பி சார் இருக்காங்க, கர்ணன் சார், அவங்க கூட தான் போறோம். சார் வணக்கம். எப்பயுமே இது ரொம்ப ஒரு பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க ஒரு பிளேஸுங்க சார். ஒரு நாளைக்கு எவ்வளவு பயணிகள் இது மாதிரி வர்றதும் போறதுமா இருப்பாங்க சென்ட்ரல்ல பொறுத்த அளவுக்கு சார்?
இருந்தாலும் ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் பயணிகள் வந்து தினந்தோறும் வந்துட்டு போறாங்க. நம்ம பாரதத்தினுடைய எல்லா மூலையிலும் எல்லாம் வந்து தினந்தோறும் வந்து ஏறத்தாழ ஒரு 55 ட்ரெயின் பக்கமாக வெளியூர்லேருந்து எல்லா 8 திசைகளையும் இணைக்கிற இடம் இருக்குது. எல்லா மாநிலத்திலிருந்து வர்றாங்க. எல்லா மாநில, எல்லா வயதினர்கள், எல்லா மதத்தினர், எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய பாலனமாக இந்த சென்ட்ரலில் பரபரப்பாகவே
அந்த இந்தியா அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு இங்க வந்தா பார்க்கலாம். எல்லா மொழி பேசுறவங்க எல்லாருமே ஒரே இடத்துல இங்க பார்க்கலாம். ஆனா சார், மற்ற ரயில்வே ஸ்டேஷனோட சென்ட்ரலுக்கு வந்து பார்த்தோம்னா எப்போதுமே மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. 24 மணி நேரமும் ரொம்ப பரபரப்பாகவே இருக்கும்ல, அது என்ன காரணம்?
இப்போ காரணம் என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து கேரளாவிலிருந்து வருவாங்க. அவங்க இங்கே தங்க வேண்டிய சொல்லி மறுபடியும் இவங்க வந்து நார்த்து போவாங்க, இங்கிருந்து வந்து சவுத்து போவாங்க.
அதனால வந்து இங்கே ஒரு இணைக்கும் பாலமாக இருக்கிறதுனால அங்கே ஒரு தங்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அதுக்கு எல்லா வசதிகளுக்கும் பாதுகாப்பு நிறையா தரும். ஆர்பிபி ஜிஆர்பியோட அந்த பாதுகாப்பு தரும்.
இப்போ நிறைய இந்த டாக் ஸ்குவாடெல்லாம் பார்க்க முடியுது, எல்லாம் வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்குது அப்படின்ட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நாங்கள் கூட இருந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
இல்லை, இப்போ மெயினாக வந்து டாக் ஸ்குவாடுகள் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்திலிருந்து இப்போ போதைப் பொருள்லாம் கடத்தி கொண்டு வராங்க. அதனால தரவாக பேக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி வந்து ஹவாலா பணம் கிடக்கிறது, ஏதாவது இல்லீகல் இது கொண்டு வர்றது, அது மாதிரி தரவாக செக்கப் பண்ணி டாக் ஸ்குவாடு ரெகுலராக இருக்கும். டாக் ஸ்குவாடு இல்லை, முக்கியமாக பினாங்கினி, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ஸு, அதில் பார்த்தீங்கன்னா வந்து போதைப் பொருள் கடத்துறாங்க, ஆந்திராவிலிருந்து இதில் வர்றாங்க.
ஓ
அதனால் அது வர்ற இது இருக்காங்க. ரெண்டாவது இங்கே வச்சுட்டு தெரியாத மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க, அந்த பையன் நாங்கள் செக்கப் பண்ணோம்.
ஓகே
அது மாதிரி நிறையா கண்டுபிடிச்சி.
சார், இப்போ இப்படி அச்சுறுத்தல் அப்படின்னா ரயில் நிலையத்துக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்னா அது மாதிரி கொலை குற்றவாளிகளாக இருக்கட்டும், ராபரி கேஸ், இது மாதிரி கடத்துறவங்க அப்படிங்கிறத தாண்டி என்ன நல்லா பண்ணுவாங்க சார்?
அது மாதிரி சில பேர் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ரயிலை கவுத்து போடுவேன், பாம்பு வச்சுருக்கிறேன், வட மாநிலத்துக்கெல்லாம் கவுத்து போடுவேன் அப்படின்னு ஒரு கொலை மிரட்டல் வந்தது. அதுக்கு குக்ஸ் காலு அப்படின்றது இருந்தாலும் எந்த ஒரு புகார் வந்தாலும் அதை வந்து அந்த புலன் விசாரணை இனிஷியேஷன் பாராமீட்டர் அனைத்தையும் பெறலாம பண்றதுதான் இங்க உத்தரவு. அது மாதிரி அந்த பண்றப்ப பார்த்தீங்கன்னா அப்போ சைபர் கிரைமுடைய பங்கு அதிக பங்களிக்கும். அது மாதிரி வர்றப்ப என்ன பண்ணுவோம், எங்கிருந்து வந்தது, யார் காலு அப்படின்னு சைபர் கிரைம் பார்க்கும். அப்போ அந்த இது பட்டு லொக்கேஷன் போட்டு அதுக்கு இப்போ அந்த சைபர் பார்க்க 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 2 டீம் 4 டீம் எங்கள் DGP sir IG sir form பண்ணிடுவாங்க. அப்போ அது இல்லாமல் அங்கே லோக்கல் ஸ்டேஷனையும் டைப் பண்ணிடுவோம். ஜிஆர்பி இப்போ ஆர்பி டைப் பண்ணிட்டு அவங்கள உடனே ரஷ் பண்ணி அந்த ஸ்பாட்டில் பிடிச்சி பார்ப்போம். அது மாதிரி தான் வந்து லாஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டேன், ஒரு பையன் வந்து இது மாதிரி பாம்பு வச்சிருக்காங்கன்னு ஜிஎம் ஆஃபீஸ்க்கு பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த இமெயில் அட்ரஸ்ல நமக்கு செல் நம்பர் கிடைக்குது. ஏறத்தாழ நைட் 2 மணிக்கு கிடைக்கிறது. உடனே அந்த லொக்கேஷன் பார்த்து அந்த லொக்கேஷன் உடனே ஒரு டீம் போட்டு அங்கே ஸ்பாட்டுக்கு போயிடுறோம். பார்த்தீங்கன்னா காலைல 6-7 மணிக்கெல்லாம் அந்த சுக்கூர் பண்ணுறோம். சுக்கூர் பண்ணி கொண்டு வந்துடுறோம். அப்புறம் விசாரிக்கிறப்போ அவனுக்கு ஏதோ நிறைய கடன் இருக்குதுங்களா, அந்த கடனுக்காக நம்ம கவர்மெண்ட் இது பண்ணால் பணம் தருவாங்க அப்படின்னு அவனு ஒரு பேதலிச்ச மைண்டு, அன்சவுண்ட் மைண்டில் அது மாதிரி இருக்காங்க. குடிபோதையில் வர்றவங்க இவங்கெல்லாம் அங்கே சைக்காலஜிக்கல் ரீதியாக நாங்கள் அணுகுறாங்க நம்ம இதுக்கு. அதனால சைக்காலஜி சொல்லித் தர்றாங்க. இப்போ காவல்துறையில் சைக்காலஜி ஒரு முக்கியம். பெண்களுக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒரு பெண்கள் எப்படி இருப்பாங்க, முதியோர் எப்படி இருப்பாங்க, குடிகார அன்சவுண்ட் மைண்ட் இருப்பாங்க, மென்டல் எப்படி இருப்பாங்க, என்ன பிரச்சனை வர்றாங்க அப்படின்றத அவங்க அணுகி அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு காண சொல்கிறது தான் நம்ம போலீஸு. இப்போ அவரை கண்ட அந்த பையனை பிடிச்சி உடனே சிறைச்சாலையில் ரிமாண்ட் பண்ணி நல்லா இது பண்ணி பண்ணுருக்கு. அது மாதிரி ஓக்ஸ் கால் தான் சில வருது. அதுக்கு இதுன்னு எடுத்துக்கவே மாட்டோம்.
Yes yes
அதுக்கு என்ன ஆல் பாராமீட்டர்ஸ் இனிஷியேஷனை அடாப்ட் பண்ணுறதா. அப்போ வந்து எல்லா ஆர்கனைஸையும் நம்ம இணைச்சிக்கிறோம்.
ஓகே.
ஆர்பிஎஃப், ஜிஆர்பிஎஃப் எல்லாம் போட்டு புலன் விசாரணை மேக்ஸிமம் என்ன கண்டுபிடிக்குமோ அத்தனையும் கண்டுபிடிக்கும்.
இந்த ட்ரெயின் வந்து எங்க மேம் புறப்பட தயாரா இருக்கா? இது
இது இப்போ 9:15 மணிக்கு மைசூர் வண்டி எக்ஸ்பிரஸ் 9:15 கிளம்ப போகுது.
இது மாதிரி நிக்கிற வண்டியில உங்களுடைய பணி என்னவா இருக்கும்? இது மாதிரி வெளி மாநிலங்களுக்கு போற தயாரா இருக்கு. இப்போ வந்து உங்களுடைய பணி என்னவா மேம் இருக்கும்?
ஆமாம், வெளிமாநில இருக்கிறவங்க இதுல வந்து லேடிஸ் கமாண்ட்மெண்ட் பர்டிகுலரா வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு மாதிரி டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவேர்னஸ் அவங்களுக்கு கொடுக்கணும்.
அது நீங்க என்ன பண்ணுவீங்க பண்ணுங்க, நாங்க ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
நீங்க எல்லாம் எங்க போறீங்க? நீங்க எல்லாருமே பெங்களூர் தானா? அவ்வளவுதான். இப்போ எல்லாருமே டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
நீங்க இந்த மாதிரி ரயில் நிலையத்துல வந்து நிறைய சம்பவங்கள் பாக்குறீங்க, நிறைய விழிப்புணர்வுலாம் கொடுக்குறீங்கல்ல, உங்களுக்கு ஏதாச்சும் மறக்க முடியாத நினைவுகள் அப்படிங்கிறத பகிர்ந்தீங்களா?
ஆமா.
நீங்க பார்த்த சம்பவமா இருக்கட்டும், நீங்க மீட்ட சம்பவங்கள் அது மாதிரி ஏதாச்சும்.
லாஸ்ட் வீக் ஒரு கிரைம் அகேன்ஸ்ட் உமன் கேஸ் ஒன்று போட்டேன். அது 1 வீக்காக சிசிடிவி ஃபுட்டேஜ் அக்யூஸ்ட் கிடைக்கல திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனில். இப்போ 1 வீக் கழிச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆக்சுவலாக எந்த இடம்லாம் அவன் மூவ்மெண்ட்டாக இருந்தானோ திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தான். அப்புறம் விஓசி நகர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போனால், அப்புறம் மாட்டு இறைச்சி திருவொற்றியூர் பிரிட்ஜு கீழே இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம். மறுபடியும் ஒரு ஆள் வந்தாங்க. மறுபடியும் எங்கேயாவது இருப்பானே ஒவ்வொரு ஃபுட்டேஜாக வச்சு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கம்ப்ளைண்ட் பார்ட்டிக்கு ஃபோட்டோ கேட்டோம். அப்புறம் இது இல்லை அது இல்லைனா மறுபடியும் சென்ட்ரலில் எங்கேயாவது வந்துருப்பானு சொல்லி சென்ட்ரலில் இருக்க ஃபுட்டேஜ் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு போய் அங்கேருந்து கேட்டோம். பேசன் பிரிட்ஜில் கேட்குறப்ப தான் பேசன் பிரிட்ஜில் அவன் அதே டைமுக்கு அந்த வண்டியில் ஏறுறான். நான் டெய்லி 6:05 6:10 ட்ரெயினுக்கு அவேர்னஸ் கொடுப்பேன். ஏன்னா நம்ம ஏரியா சூலூர்பேட்டை ஏரியானால ஸ்லம் பீப்புள்ஸ் அதிகமாக செல்ஃபோன் ஸ்நாச்சிங் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்லம் பீப்புள்ஸ் வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜில் நின்று அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுப்பேன். அவன் என்னைய பார்த்துருக்கேன்னு வேற டெய்லி சொல்கிறான். ஆனால் அவன் தான் அந்த இடத்த பண்ணிட்டு அவனே வந்து அந்த கன்ஃபெஷன் ஒத்துனால அவனை இமீடியட்டாக செக்யூர் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி காட்ட, ஆமா இவன் தான் மேடம் பண்ணுனான்னு சொன்னாங்க. புரியல.
மற்ற ஸ்டேஷனை கம்பேர் பண்ணும்போது இங்க சென்ட்ரல்ல வந்து எந்த அளவுக்கு வந்து போலீஸ் வந்து ரயில்வே போலீஸ் வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்?
போலீஸ் வந்து ஒவ்வொரு டைம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஏறும்போதும் ஒவ்வொரு இடத்துல அந்தந்த பீட் கான்ஸ்டபிள், எஸ்ஐஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் ஏறும்போதெல்லாம் இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுப்பாங்க சார். நாங்கள் ஆமாம்,
ரயில் நிலையத்துல படுத்திருக்காங்கல்ல, இது மாதிரி இவங்க வந்து சரி ட்ரெயின்ல ஏறுறதுக்காக படுத்திருக்காங்க, இல்ல இவங்க வந்து குற்றச்செயல ஈடுபடுறவங்க, இவங்க சந்தேகத்துக்குரிய நபர் அப்படின்ட்டு எப்படி நீங்க தீர்மானிக்கிறீங்க?
இப்போ நைட் டியூட்டியில் இருக்கிற போலீஸ், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாருமே வெளியில எல்லாருமே அனுப்பிச்சிருவோம். டிக்கெட் இல்லை மார்னிங் 6 மணி ட்ரெயினை மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவோம். மற்றவங்க எல்லாருமே வெளியே அனுப்பிச்சிருவோம். ஏன்னா சில பேருங்க செல்ஃபோனை வச்சுட்டு சார்ஜரை போட்டு தூங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் செல்ஃபோனை காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சில பேர் சைல்டை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மிஸ்யூஸும் பண்ணுறாங்க. அதனால வெளியில மோஸ்ட்லி அனுப்பிச்சிருவோம். காலையில் 6 மணி 5 மணிக்கு அந்த ட்ரெயின் 1 hour 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி உள்ள அனுப்பிச்சிருவோம் செக் பண்ணிட்டு.
இப்போ கிரைம் டைம் அப்படின்னா என்ன? இப்போ இந்த டைம் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும், இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நார்மலாக யூனிட் ட்ரெயின்னா 6 to 8 EMI electric train. So express ட்ரெயினா evening 8 to 10 11 o'clock வரைக்கும்.
Okay.
Cheran and Blue Mountain 11 மணி 11:30 வரைக்கும் ட்ரெயின்.
இப்போ அடுத்து உங்களுடைய டியூட்டி என்னவா மேம் இருக்கும்?
அடுத்து நாங்கள் ரொட்டீன் ஒர்க்காக பார்ப்போம். எனி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இம்பார்ட்டன்ட் நிறைய பேசஞ்சர்ஸ் வரேன்னா அந்த ட்ரெயினை நம்ம கஞ்சா ஏதாவது வச்சிருக்காங்களா, வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்களா வச்சு ஆன்டி சபடேஜ் வச்சு செக் பண்ணுவோம்.
ஓகே, ரொம்ப நன்றி ma'am. Thank you.
Thank you.
ஏமா இந்த இது நகையெல்லாம் பார்த்துமா, ஏமா நகையெல்லாம் பார்த்துக்கணும், நகை பார்த்துக்கணும்.
பேக்கெல்லாம் பார்த்து செல்போன் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க தம்பி. தம்பி பாரு, செல்போன் எல்லாம் கொஞ்சம் பார்த்து உள்ள பத்திரம் வச்சுங்க, செல்போனை பிடிச்சிக்கங்க. உள்ள போயிட்டு சில செல்போன் நிறைய மிஸ் ஆகும், நிறைய கம்ப்ளைண்ட் வருது, எப்படி வருது தெரிய மாட்டேங்குது. அதனால தயவுசெய்து செல்போனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பாருமா, அதே மாதிரி கொஞ்சம் பிளாங்கிங்ஸு நகைகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோமா. பேக்கெல்லாம். எந்த ட்ரெயினாக போகிறேன்? எந்த ட்ரெயின் போகிறேன்? குடிபோதையில் இருக்கியா? ட்ரெயினில் போகிற பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு போகலாமா? போட போடு, ஒரு கேஸ் ஒன்று போடுங்க, 145 ஒன்று போடுங்க. தம்பி எங்கப்பா போடு, ஒரு 145 போடுங்க. குடிபாதையில் வந்து ட்ரெயினில் ஏறிட்டு இருக்குன்னு போ, பொறுமையா ஏறியா. பாரு, இடம் ஃபுல்லாக இருக்கு, பொறுமையா போ. போறப்ப ஏதாவது செல்லுக்கு இதாகி போகிறோம். பொறுமையா போ, இடமெல்லாம் இருக்கு, பொறுமையா போயா, பொறுமையா பொறுமையா போ, இடம் நிறைய இருக்கு, உள்ள நிறைய இடம் இருக்கு, பொறுமையா போ. போ பொறுமை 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 பொறுமை. ஏய் ஸ்லோ போ, இடம் இருக்கு, நிறைய இருக்குதுயா. உள்ள பாரு, செல்போன் எல்லாம் பத்திரமா பாத்துங்க, பையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோ.
செல்போனே இப்படி வைக்காதீங்க, டக்குன்னு நான் பாக்கெட்ல இருந்து எடுத்துருவேன்.
தூக்கம் வர்றது இயற்கையா. ஆனா இதை பயன்படுத்தி அக்யூஸ்டு திருடனுங்க வந்து பயன்படுத்தி பக்கத்தில் இருக்கிறவன் எடுத்துட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி குழந்தை செல்வங்களையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி பொருட்கள், பிளாங்க்ஸ், நகை பார்த்துருப்போம். ஏதாவது சந்தேகம் வந்தது அப்படின்னா நீங்க உடனே 1512 139க்கு உடனே ஃபோன் பண்ணிடணும். பக்கத்துல உடனே ஜிஆர்பி போலீஸ் வரும், ஆர்பி போலீஸ் உடனே நெக்ஸ்ட் ஸ்டேஷன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு நிறையா தரப்படும். அதை மறந்துடக்கூடாது. நீங்க தர ஒரு தகவல்னால அது நிறைய பயன்கள் கிடைக்கும். அவங்க அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, குற்றமே நடக்காம தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக தரணும். பெண்களுக்கு வந்து இப்போ தற்சமயம் வந்து ரயில் பெண் பயணிகள் பாதுகாப்பு குழுன்னு இருக்கு, அதுல அதிகமாக பாதுகாப்பு தரும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணிடலாம்.
சார், இவ்வளவு பேர் வந்து ஒரே இடத்துல இது மாதிரி ட்ரெயினுக்காக காத்திருக்காங்கல்ல, இது மாதிரி இடத்துல என்னென்ன குற்றங்கள்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? இது மாதிரி இடத்துல உங்களுடைய பணி அப்படிங்கிறது என்னவா இருக்கும் சார்?
கூட்டத்தை பயன்படுத்தி ஒரு பேக் எடுக்கிறது, பக்கத்தில் இருக்கிற மொபைல் எடுத்துருக்கிறது, அந்த மாதிரி எடுக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது சார். நாங்கள் அப்படியே மூவ் பண்ணி வருவோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறவங்க வந்து மேக்ஸிமம் ஒரு பேக்காக கொண்டு வருவாங்க. அது மாதிரி பேக் இல்லாதவங்களாம் படுத்துருப்பாங்க, படுத்தாங்கன்னா அதை எழுப்பி விசாரிக்கிறது. அப்படி பேக் இல்லைன்னா அவங்கள்ட்ட டிக்கெட் செக் பண்ணுவோம். லோக பிளாட்ஃபார்ம் டிக்கெட்னா 2 மணி நேரம் தான் அந்த டைம், எடுத்ததுலேருந்து 2 மணி நேரம் டைமு. அந்த 2 மணி நேரம் தாண்டி இருக்கவங்கள அப்புறப்படுத்திடுவோம். அது மாதிரி டிக்கெட் இல்லாமல் இருக்கவங்களாம் செக் பண்ணி அவங்களுக்கு எதாவது ப்ரீவியஸ் கேஸ் இருக்குதா, வேறு ஏதாவது அஃபென்ஸ் பண்ண வந்திருக்காங்களா, அதை விசாரணை தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுட்டு அவங்க மேலே அது மாதிரி அஃபண்டராக இருந்ததுன்னா அவங்க மேலே சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கிறது நாங்கள் ரெடி பண்ணுவோம். அப்படி ஏதோ நிறைய இன்னோசன்ட் நிறைய வருவாங்க. அப்படி இருக்கிற டிக்கெட் இருக்கிற வரவங்களை அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த இப்படி போங்க இந்த போங்கன்னு ஒரு அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க ஊருக்கு போகிறது வழி பண்ணி கொடுப்போம். அதுவும் ஒன்று உண்டு. ரெண்டாவது அந்த பார்த்தோம்னா பப்ளிக் வந்து படுத்திருப்பாங்க. அவங்க என்ன ஏதோ டெல்லி, ஒரிசா, பெங்கால்லேருந்து வந்திருப்பாங்க. அப்படி வரவங்க வந்து ரொம்ப டயர்ல வந்து படுத்துருவாங்க, அசந்து படுத்துருவாங்க. அவங்க பக்கத்தில் வந்து இந்த கல்பிரிட்லாம் வந்து பார்த்து பக்கத்தில் படுத்துக்கிட்டு அவங்க பேக் எடுக்கிறது, அவங்க மொபைல் எடுக்கிறதுலாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மாதிரி இருக்கிறதுக்கு சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது. அதை வச்சு ஒரு நேரம் வாட்ச் பண்ணிட்டு இருப்போம் மேலே. அது இல்லாமல் இங்கே மூவ் பண்ணுறவங்க வந்து அது மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துட்டு அந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணுறது வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்கள பிடிச்சிருது. சப்போஸ் அப்படி அஃபென்ஸ் நடந்தால் கூட அந்த எந்த இடத்துல படுத்திருந்தாங்களோ அந்த இடத்துல வச்சு பார்த்து அந்த கேமரா ஃபாலோ பண்ணி அவங்கள அந்த அக்யூஸை பிடிச்சி அவங்க சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம் நாங்கள்.
நீங்க இப்ப நார்மலா இப்படி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க, நாங்க ஃபாலோ பண்ணிக்கிறோம். நீங்க எப்படி உங்களுடைய செக்கிங் இருக்குமோ அதை நீங்க பண்ணுங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
சரி. இது பாருங்க, कहाँ जाना तुम? उठो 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 उठो। कहाँ जाना? कहाँ जाना? कलकत्ता। टिकट दिखाओ। कितना आदमी है? छह आदमी। तीन है और तीन, एक दो तीन, वो तीन है। எங்க போனோம்? ஆ, குடியாத்தம்மா. டிக்கெட் வச்சிருக்கீங்களா? எத்தனை மணி ட்ரெயின்? ட்ரெயின் எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு ட்ரெயின் இருக்குல்ல? குடியாத்தம், குடியாத்தம் 9 மணிக்கு ட்ரெயின் இருக்குல்ல? 9 மணிக்கு ட்ரெயின் இருக்கு. ஆ? ஊருக்கு போகணுமா, ஹாஸ்பிட்டல் போகணுமா? எங்க போகணும்? ஆ, குடியாத்தம் போகணுமா? 9 மணி ட்ரெயின் இருக்கு, பாத்துங்க.
பிளாட்ஃபார்ம் நம்பர் 10ல இருக்கு.
பத்துல இருக்குது. போ. காஞ்சானா காஞ்சானா கல்கத்தா. கா கோன் கோன். ஆ.
விட மாட்டாங்க.
ஏழு ஊருக்கு போகலாம்.
ఎక్కడ పోయింది పా నైనా? ఎక్కడ పోయింది? ఎక్కడ పోతావు?
తిరుపతి పోనుమా? చూడు, ఆ బిస్కెట్ ఏందో పడిని చూడు, ఎత్తుకో.
తిరుపతి.
బిస్కెట్ పడిని చూడు, ఎత్తుకో. నేను ఎత్తి పెట్టు. నువ్వు లేచుకో, నీ ఎత్తమ్మ.
என்ன போட்டு ஹோமில் சேர்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு மறுநாள் இப்படி சுடு ஹோமில் சேர்த்து சொத்த వాళ్ళు వత్తురు, పిలిచిన పోతురు, నో ప్రాబ్లం, సేఫ్టీగా ఉంటుంది హోమ్లో. ఒక 2 డేస్ சொல்லுப்பா.
சொல்லுண்ணா, சொல்லுங்களேன்.
இந்த வேலை ஹோமில் இரு, உன்னை சொந்தக்காரர் கூப்பிட்டு
లే, ఏమెత్తాను స్వామి? నువ్వు లేచుకో చెప్తాను. అది ఎంతారు
அப்படி கூட்டிட்டு
ఇవంతా వద్దే లేయో.
ఒక 2 డేస్ హోమ్లో ఉండి పిలిచిన పోతాం.
ఇలా డొనేషన్ கொடுத்துக்கிறாங்க. இந்த డొనేషన్ ఇచ్చి நான் నీకు పెట్టు, పత్రం పెట్టుకో, పత్రం పెట్టుకో. లేయో. ఏ వెంకటేశా పోయిరా.
எத்திரிப்பா.
లే.
இது பேட்டரி கார் கொண்ட பேட்டரி கார்
அதுக்கப்புறம் ஒரு வெங்கடேஸ்வரர் ஒரு பேட்டரி ஒன்று
பேட்டரி கார் கொண்டு வந்து போட்டு நல்லா ஹோமில் சேர்த்து விட்றேன்.
எங்க போறான் எத்தனை
ஒரு 2 டேஸ் இருக்கா, யார் சொந்தக்காரர் யார் என்னன்னு பார்த்து முழு விவரம் தெரிஞ்சு I will hand over பண்ணிடுறேன்.
பாரு மைக்காம் கூட
மெல்ல மெல்ல மெல்ல.
ஐயா மைக்.
மைக்காம் போட்டு.
இப்ப நீங்க சொன்னதை திருப்பி மட்டும் சொல்லுங்க.
இப்போ ఏం చేసు ఉండు ఉండు.
இப்போ அங்கங்க அங்கே பாருங்க, ஹோமில் சேர்த்துருங்க. முழு விவரம் தெரிஞ்சு யார் என்னென்று முழு விவரம் தெரிஞ்சு அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்.
సరే సరే
இப்போதைக்கு இவருக்கு சேஃப்டியாக ஒரு ஹோமில் கொண்டு போய் சேர்த்துருங்க.
సరే.
2 டேஸ் ஹோமில் சேர்த்துடுவேன், சேஃப்டியாக உண்டுண்டு சொத்தோட.
నువ్వు ఉండేది అది లేదు స్వామి, నువ్వు ఉండేది డేంజర్గా ఉంది, నీకు ఒళ్ళు బాగలేదు.
బాగుంది సార్,
లేదు, 2 డేస్ ఉండు హోమ్లో.
వద్దులే సార్.
హోమ్లో ఉంటే అంటే నువ్వు వాళ్ళు ఎత్తుకొని చేర్చేస్తా.
నాకు ఇద్దరు కొడుకులు చచ్చిపోయినారు సార్.
ஆ
వాళ్ళకు ఈ ఒక్కనే
அதான்ப்பா, ஒரு 2 டேஸ் ஹோமில் சேர்த்துமா.
సరే అవి ఉన్నాయి.
లేదు సార్.
ஆ
రేపు సంవత్సరం దివసం ఉంది, 23వ తారీఖు.
ஆ ఏం కార్యం?
కొడుకులు చచ్చిపోయినారు ఇద్దరు, చచ్చిపోయినారు సార్.
కొడుకు చచ్చిపోయినారా?
వాళ్ళకి
అన్నం కావాలనా?
இல்லை இல்லை, கூட்டு போயிருங்கப்பா.
అన్నం భోంచేస్తురా?
இட்லி கிட்லி தின்னிச்சு நான் மச்சி ட்ரெயின் பெட்டி விடணும் போ.
అన్నం భోంచేస్తువా? భోంచేసి అతను బండి ఎక్కిస్తాము.
அப்படி கூப்பிட்டு போங்க.
ఎక్కువ సార్.
பேட்டரி கார் இருக்கா தம்பி? பேட்டரி கார் இல்லை கூப்பிட்டு தம்பி, பேட்டரி கார் எடுத்துட்டு வாங்க.
అది బండి ఎక్కి ఏ మెత్తగా వేసుకో.
கொஞ்சம் பேட்டரி கார் வந்துருச்சுங்களா? ஆ, வெயிட் பண்ண சொல்லுங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.